அஸ்ஸலாமு அலைக்கும். jio fiber போட்டிருப்பாங்க வீடுகளில். அவங்களுக்கு வந்து செட்டாப் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி செட்டாப் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த செட்டாப் பாக்ஸ் மூலமாக வந்து ஃப்ரீயாக நம்ம டிவி சேனல் பார்க்கலாம், ஓடிடி பார்க்கலாம், எல்லா வசதியும் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் முக்கியமாக என்ன சொல்லணும்னா வந்து இதில் இருபது Tamil channel, local Tamil channel வருது. அது நிறைய பேருக்கு தெரியாது. அது நம்ம நண்பருக்காக சொல்கிறோம். சில பேர் தெரிஞ்சுக்கலாம், பட் தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ போடுறேன். இதில் இருபதுக்கு மேற்பட்ட தமிழ் லோக்கல் சேனல்ஸ், அதாவது ஒவ்வொரு ஊர்லேயும் மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஊர்கள் இருக்குல்ல, அங்கே லோக்கல் சேனல் இருப்பாங்கல்ல, வச்சிருப்பாங்கல்ல, அதை லிங்க் பண்ணியிருக்காங்க. அது எப்படி நம்ம எடுக்கிறத நான் சொல்லி காட்டுறேன், அதை பார்த்துக்கிறேங்க. இதுதான் அந்த இன்டர்ஃபேஸ். அதாவது நம்ம வந்து jio ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து நம்ம வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்க வேண்டியது. கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா லைவ் டிவி பக்கத்தில் jio ஸ்டோர்னு இருக்கும். அந்த jio ஸ்டோரை கிளிக் பண்ணுங்கள். அங்கே நாற்பத்தொரு சேனல் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இன்ஸ்டால் பண்ணால் நம்ம ஆல்ரெடி வந்துருச்சு எங்களுக்கு எல்லாமே. இதை பாருங்கள், இது நாங்கள் இன்ஸ்டால் பண்ண டிவி சேனல்ஸ் அவ்வளோ இல்லாமல் இது கூட local Tamil channel. Not in this டிவைஸ்ன்னு இருக்குல்ல, இந்த முந்நூற்றி நாற்பத்தொரு ஆப் இதில் இருக்குது. அதில் அந்த தமிழ் சேனல் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இதில் போய் தான் என்ன பண்ணணும், நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். இதை வந்து ஸ்க்ரோல் பண்ணி கீழே இறக்கிங்க. இதில் ஒவ்வொரு தமிழ் சேனலாக அதை ஷோ பண்ண பாருங்கள். ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னாவே இந்த நிசா டிவி சேலம்னு இருக்குது, இந்த கிரேஸ் டிவி, இதெல்லாம் தமிழ் சேனல் தான், லோக்கல் தமிழ் டிவி இது எல்லாமே. இதே மாதிரி ஒவ்வொரு டிவி சேனல்ஸாக வரும். நீங்கள் ஒவ்வொன்றா வச்சு தமிழ் டியூன்ஸ்ன்னு இருக்குது, இது எல்லாமே இருக்கும். இதில் உங்களுக்கு என்ன சேனல் வேணுங்கிறத நீங்கள் என்ன சேனல் வேணுங்கிறத டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் டெஸ்க்டாப்பில் வந்துடும். தர்ஷன் டிவி இது எல்லாமே இப்போ புதுசாக போட்டிருக்காங்க. இப்போ இந்த தர்ஷன் டிவி நம்ம கிளிக் பண்ண வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஷோ பண்ணும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். நெட்டு போட்டாலும் ஃபாஸ்ட்டாக வந்துடும். ஓப்பன் பண்ணியே பார்த்துலாம். அதை இது மாதிரி ஓப்பன் ஆகும். நம்ம அதிகம் ப்ளே பண்ண முடியாது, அதனால காப்பிரைட் ப்ராப்ளம் வந்துடும். அதனால் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டிடுறேன். நீங்கள் உங்கள் டிவியில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கிறங்க. எல்லாமே இருக்குது. தமிழ் சேனல்ஸு, சினிமா சம்மந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து லோக்கலில் உள்ளதெல்லாம் உங்களுக்கு வந்துடும். அதெல்லாம் ஃப்ரீ தான். அது jio fiber வச்சுருக்கவங்களுக்கு வந்து இந்த செட்டாப் பாக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா தான் வரும். சும்மா வெறும் jio fiber மட்டும் வாங்கிருக்கவங்களுக்கு வராது. jio ஃபைபரோட செட்டாப் பாக்ஸ் வாங்கிக்கணும். அவங்களுக்கு மட்டும் முந்நூறு தமிழ் டிவி சேனல்ஸ் வரும். சன் டிவிலாம் பார்க்கலாம், எல்லா சேனலும் வரும். நீங்கள் எல்லாமே ஃபஸ்ட்டில் போயிட்டு பார்த்துக்கணும். இப்போ நான் பேக் பண்ணி போவோம், ஃப்ரெண்டில் போயிடுவோம். இப்போ நம்ம வந்து ஆப் டவுன்லோட் பண்ணோம்ல, அது எங்கே இருக்குன்னா இந்த கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க, கீழே போடணும் பாருங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே வச்சது ஆனந்தம் டிவி,
மற்ற எல்லா தமிழ் டிவி சேனலும் டிஸ்பிளேல வந்துடும். நம்ம எது வேணுமோ அதை மட்டும் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த காப்பிரைட் ப்ராப்ளம் அதிகமாக கிளிக் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் ஆனந்தம் டிவியை நான் கிளிக் பண்ணி காட்டுறேன். நல்ல டிஜிட்டல் கிளாரிட்டி இருக்குது, சவுண்டு பக்கா இருக்குது, மியூட் பண்ணியிருக்கேன். ஏன்னா காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் வந்துடுது. சடனாக உடனே நமக்கு ரிப்ளை பண்ணிடுறாங்க, காப்பிரைட்ஸ்னு போட்டுறானுங்க. அதனால் நம்ம வந்து எதையுமே வந்து அதிகம் காட்டுறதில்ல. ஜஸ்ட்டு நீங்கள் இதே மாதிரி வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வீட்டு செக் பண்ணி பார்த்துக்குங்க.
jio fiber வச்சுருக்கவங்களுக்கு செட்டாப் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த செட்டாப் பாக்ஸ் மூலமாக நீங்கள் உங்களுக்கு தேவையான சேனல்ஸ், அதாவது முந்நூறு சேனல் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, அதையும் பார்த்துக்கலாம். அது இல்லாமல் தமிழ் சேனல் தமிழ் சேனல் வந்து இந்த மாதிரி சேனல் மொத்தம் இருபத்தஞ்சி சேனலுக்கு மேலே இருக்குது. நீங்கள் ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி முந்நூற்றி நாற்பத்தொரு ஆப் அதில் இருக்கும். அதில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வரிசையாக ஒவ்வொன்றா ஸ்க்ரோலிங் பண்ணி பார்த்து அதில் எது தமிழ் சம்மந்தப்பட்ட ஆப் பூரா டவுன்லோட் பண்ணிக்கிறேங்க. பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா ப்ளே பண்ணுங்கள். இப்போ நீங்கள் எல்லாமே டவுன்லோட் பண்ணாலும் சில ஆப் வந்து ஓப்பன் ஆக மாட்டேங்குது, அது நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. ஆனால் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாமே எல்லாமே ஃபுல் ஹெச்சியில் ஓடுது. நல்ல சவுண்டை போயிட்டு கிளாரிட்டி செமையாக இருக்குது. நீங்கள் நார்மலாக டைம் பாஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான சேனல்ஸ் எல்லாமே, நல்ல சாங்ஸு, நல்ல பாட்டு, நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஆப்பும் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் பார்த்துக்கலாம். இதை பார்க்குறவங்க மற்ற நண்பர்கள் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து மெயினாக நம்ம ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணோம்னா அது வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணாமல் இருப்பாங்க. இப்போ நிறைய பேர் jio fiber வாங்கியிருப்பாங்க செட்டாப் பாக்ஸோட. ஆனால் இப்படி ஒரு சேனல்ஸ்லாம் இருக்குங்கிறது தெரியாது அவங்களுக்கு. அதனால் இந்த ஆப்பெல்லாம் டவுன்லோட் பண்ணி அந்த ஃப்ரீ சேனலை கூட பார்த்துக்கிறங்க. உங்களுக்கு ஃப்ரீ இப்போ ஃப்ரீயாக கொடுக்கறனால காசுலாம் கிடையாது. அது நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம். இந்த மாதிரி இந்த jio fiber வாங்கியிருப்பாங்க, பட் இந்த மாதிரி ஆப்லாம் இருக்கான்னு தெரியாது. இப்போ நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் போட்டிருக்கோம். சில நண்பர் சொல்லுவாங்க, என்ன இதை தெரியாத பாயின்னுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், ஆனால் மற்ற நண்பருக்கு தெரிஞ்சிருக்காது. அது உங்களுக்காக அந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AFRIN RAMNAD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.